வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இவ்வளோ ஏற்றம் அடைஞ்சிருக்கு. மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா எண்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொன்னா காணுந்தர இரண்டே நாட்களில் கிராமுக்கு ரெண்டு ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எட்நூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுறவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டு வேலை நாட்களில் அரை பவுனுக்கு அறுநூத்தி பன்னெண்டும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்றாம், சவரன் விலை தொண்ணூறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாயாக காணப்படல. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஐநூத்தி இருபத்தி நாலும் சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற இது மேற்கொண்டு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துல இருந்து எண்பத்தி ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க.